யா அல்லா யா அல்லா குளிர் தருவீரே குளிர் தருவீரே கோடை காலத்திலும் குளிர் தருவீரே. நாடெங்கும் கனமழை பொழிய வைத்து கோடை காலத்திலும் குளிர் தருவீரே. பகல் பொழுதை இருளாக்கி கனமழையை தந்தருள்வீரே. யா அல்லா குளிர வைப்பீரே யா அல்லா குளிர வைப்பீரே. மக்கள் மனங்களையும் உடலையுமே குளிர வைப்பீரே. உன்னருளாலே காய்ந்த மரம் செடி கொடியும் புல்லும் பூண்டும் பசுமை ஆகட்டுமே. ஏரி குளம் குட்டைகளுக்கும் அணைகளுக்கும் நீர்வரத்தை அருள்வீரே. யா அல்லா அருள்வீரே யா அல்லா அருள்வீரே யா அல்லா அருள்வீரே.